அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணி இருபது நிமிடத்தில் இருந்து இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பதினொன்றாம் நாள் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. இன்று இரவு தூங்கும் முன் இந்த ஒரு பரிகாரத்தை கடன் தீரணும் அப்படின்னு மனதார வாராகி தேவிட்ட வேண்டிட்டு இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. சித்திரகுப்தனின் அருளாலும் சந்திர பகவானின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் கோடி கடனும் தீரும் வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, மற்ற தெய்வங்களின் உபாசனை பயிற்சிகள் அனைத்துமே வாட்ஸ்அப் மூலம் எடுக்கிறோம். நீங்கள் பயிற்சிகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பௌர்ணமி இரவு மனக்கவலைகளை தீர்க்கக்கூடியவர் சந்திர பகவான். சந்திர பகவானுக்குரிய தானியம் பச்சரிசி. இந்த பச்சரிசி எடுத்து வெள்ளை நிற துணியில கொஞ்சமா முடிஞ்சுக்கணும். வெள்ளை நிற பொருட்கள் எல்லாமே சந்திர பகவானுக்கு மிகவும் உரிய பொருட்களாக கருதப்படுது. ஒரு வெள்ளை நிற துணி எடுத்து ஒரு ஸ்பூன் பச்சரிசி அதுல வச்சு ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு சிறிய மூட்டையா கட்டிக்கோங்க. இந்த மூட்டைய நிலவை பார்த்து உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், மனக்கவலைகள்லாம் தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த அரிசியை எறும்புகளுக்கு உணவா போட்டுருங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகர் கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. ஏலக்காயை உங்க குலதெய்வத்தோட பாதத்துல வச்சிருங்க. அடுத்த முறை நீங்க பிரசாதம் தயாரிக்கும் போது அந்த ஏலக்காயை எடுத்து உபயோகிச்சுக்கோங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க செய்யும் போது உங்களுக்கு பண வசியம் உண்டாகும், பண ஈர்ப்பு சக்தி அதிகமாகும். நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.